வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை சாரதிகளுக்கு எதிராக வெளியாகும் கடும் எச்சரிக்கை. காபோத உயர்தர செயல்முறை பரீட்சை தொடர்பான விசேட அறிவிப்பு. போலீஸ் பரிசோதகருக்கு 7 வருட சிறை தண்டனை. துபாயில் மறைந்திருந்த நபர்கள் இலங்கைக்கு இழுத்து வரப்பட்ட பெண் உள்ளிட்ட மூவர். மார்ச் மாத இறுதிக்குள் வீடுகளுக்கு தேடி வரும் சேவை. கல்வி சீர்திருத்தங்களில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை, பிரதமர் ஹருணி. வெளிநாட்டில் இருந்து வந்த 23 வயது இளைஞன் அதிரடி கைது. தமிழர்களின் காணிகளை விடுவியுங்கள், ஜனாதிபதியிடம் நயினாதீவு விகாராதிபதி எடுத்துரைப்பு. போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டுவிட்டு தப்பிச் செல்லும் முயற்சியில் போலீஸ் அதிகாரிகளின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக ஆபத்தான வகையில் மாற்றியமைக்கப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆபத்தான உபகரணங்களை பொருத்தி சட்டவிரோதமான முறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ள பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் ஏனைய வாகனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான வாகனங்கள் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தலாக அமைவதால் வாகன பரிசோதகர்களிடமிருந்து உத்தியோகபூர்வ தடை உத்தரவுகளை பெற்று அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டுவிட்டு தப்பிச் செல்லும் முயற்சியில் போலீஸ் அதிகாரிகளின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான மனைப்பொருளியல் பாடத்திற்குரிய செயன்முறை பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சை திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி செயன்முறை பரீட்சையானது எதிர்வரும் 2026 ஜனவரி 24ஆம் திகதி முதல் பிப்ரவரி 2ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்படவுள்ள 42 பரீட்சை நிலையங்களில் நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் விண்ணப்பங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அனுமதி அட்டைகள் தபால் மூலம் கிடைக்கப்பெறாத பரீட்சார்த்திகளுக்கு 2026 ஜனவரி 19ஆம் திகதி முதல் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பரீட்சை தொடர்பான மேலதிக தகவல்களுக்காக இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பாடல் ஊடகங்களூடாக வினவ முடியும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. நபர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியமை மற்றும் கொடூரமாக சித்திரவதை செய்தமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மொனராகலை மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திக ஸ்ரீநாத் குணசேகரவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் பரிசோதகர் 2020ஆம் ஆண்டில் ஹம்போகமுவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போதே இவ்வாறு நபர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியிருந்தார். தற்போது சியம்பலாண்டுவ போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்டு கடமையாற்றி வரும் போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு 7 வருட சிறை தண்டனைக்கு மேலதிகமாக 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் அதனை செலுத்த தவறினால் 6 மாத கால சாதாரண சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. துபாயில் மறைந்திருந்த 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளும் ஒரு பெண்ணும் சிறப்பு போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். பண மோசடி வழக்கு தொடர்பான விசாரணைகளுக்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். சந்தேக நபர்கள் நேற்று காலை 5:20 மணிக்கு இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 226 மூலம் துபாயில் இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். 3 சந்தேக நபர்களில் எல்பிட்டியவின் உரகாகவைச் சேர்ந்த 52 வயதுடைய நபரும் மற்ற நபர் கட்டாணியைச் சேர்ந்த 30 வயதான நபரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரும் போதைப்பொருள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல், கொள்ளை மற்றும் கொலை ஆகிய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பண மோசடி வழக்கு தொடர்பாக தேடப்பட்டு வந்த ரத்மலானவைச் சேர்ந்த 56 வயதான ஹெவா ஹசரகே ருஷா நிஷாமானி டி சில்வாவை கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட 3 சந்தேக நபர்களும் கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வுத்துறை தலைமையகத்தில் பலத்த பாதுகாப்பின் கீழ் அழைத்து செல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 ஆண்டுகளாக அட்டைகள் இல்லாமல் தேங்கி கிடந்த சுமார் 5 லட்சம் ஓட்டுநர் உரிமங்கள் மார்ச் மாத இறுதிக்குள் அச்சிடப்பட்டு அதன் உரிமையாளர்களின் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். ஓட்டுநர் உரிமைகளை உடனடியாக வழங்குவதற்காக இதுவரை 8 லட்சம் அட்டைகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன.
இதுவரை சுமார் 3 லட்சம் அட்டைகள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் ஆணையர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து துறையின் கிளை வெரகெரவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அச்சிடப்பட்ட அனைத்து ஓட்டுநர் உரிமங்களையும் உரிய சேவையின் கீழ் உரியவர்களின் வீடுகளுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிலுவையில் உள்ள ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதை விரைவுபடுத்த மோட்டார் வாகன திணைக்களத்தின் அதிகாரிகள் இரவு பகலும் உழைத்து வருகின்றனர். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் 25 அதிகாரிகள் மற்றும் முப்படைகளின் அதிகாரிகளிடமிருந்து உதவி பெறுவதாக கமல் அமரசிங்கம் மேலும் தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்த செயற்பாட்டின் மாற்றத்தக்க மாற்றங்களை முன்னெடுப்பதில் இருந்து ஒரு அடியை கூட பின்வைக்கப் போவதில்லை என்று பிரதமர் கலாநிதி கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புத்தளம் வலய கல்வி அதிகாரிகள் மற்றும் அதிபர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த கல்வி சீர்திருத்த திட்டங்கள் நீண்டகால செயற்பாட்டின் மூலம் அடைய திட்டமிடப்பட்டுள்ளன. அதற்கான உள்கட்டமைப்பு வசதி மேம்பாடு, ஆசிரியர் அதிபர் ஆட்சேர்ப்பு மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப உபகரணங்கள் விநியோகம் ஆகியவை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான பாரிய செயற்பாட்டின் போது ஒரு சில குழுக்கள் தமது குறுகிய நோக்கங்களை அடைவதற்காக முன்வைக்கும் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் அரசாங்கத்திற்கும் அதிகாரிகளுக்கும் இடையிலான பரஸ்பர நம்பிக்கையை தொடர்ந்தும் பேண வேண்டும். இது பிள்ளைகளின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் மற்றும் முழு நாட்டினதும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு செயற்பாடு என்பதால் இது தொடர்பில் மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவது அவசியமாகும். கல்வி மாற்ற செயற்பாட்டின் விசேட திட்டங்களுக்கு நாம் நிதி ஒதுக்கியுள்ளோம். உள்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட டிஜிட்டல் கல்வி வசதிகளான ஊடாடும் தொடுதுறை மற்றும் இணைய இணைப்புகளை முதற்கட்டமாக முதல் 2 மாதங்களுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாம் நிலை பாடசாலைகளுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 68,85,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகள் மற்றும் மின்னணு சிகரெட்டுகளுடன் இலங்கை பயணி ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நேற்று மாலை 5 மணி அளவில் துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான EK654 என்ற விமானம் மூலம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். இதன்போது அவர் தனது 3 பயண பொதிகளுக்குள் 44,400 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 222 சிகரெட் காட்டுகளையும் 15 மின்னணு சிகரெட்டுகளையும் மறைத்து வைத்திருந்த போதே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே காணி விடுவிப்புகள் சாத்தியம் என்பதால் காணிகளை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் தான் வலியுறுத்தியுள்ளதாக நாகதீப விகாராதிபதி தெரிவித்துள்ளார். நயினாதீவுக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி தன்னை சந்தித்து கலந்துரையாடியமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி விகாரை பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அந்த விகாரையை சுற்றியுள்ள தனியார் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளை அவர்களிடமே கையளிக்க வேண்டும். இந்த காணி கையளிப்புகள் இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே சாத்தியமாகும். எனவே உங்கள் காலத்திலேயே காணிகளை கையளியுங்கள் என்று ஜனாதிபதியிடம் கூறினேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்புக்காக போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் பேரில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கைகளின் நாளாந்த அறிக்கையை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீஸ் பிரிவு மட்டத்தில் அனைத்து பிரதேச போலீஸ் நிலையங்களிலும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். அதற்கமைய போலீசாரால் 30,386 பேர் சோதனையிட்டதுடன் இதன்போது சந்தேகத்தின் பேரில் 596 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த நடவடிக்கையின் போது குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்ட 18 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 268 பேரும் திறந்த பிடியாணை கொண்ட 184 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலில் இருந்தும் நாம் மீள வேண்டும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல் என்ற துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருளுக்கு எதிராக நாட்டு மக்கள் அணிதிரட்டும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொழும்பில் இதற்குரிய ஆரம்பகட்ட நடவடிக்கை இடம்பெற்றது. இரண்டாவது நிகழ்வு அம்பாந்தோட்டையில் நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்றது. போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக கிராமிய மட்டத்தில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு மக்கள் அணிதிரட்டப்பட்டு வருகின்றனர். போதைப்பொருள் பாவனையிலிருந்து எமது இளைஞர்களை மீட்க வேண்டும். இளைஞர்கள் போதைப்பொருள் பிசாசிடம் சிக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும். போதைப்பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்துள்ளனர் என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்பும் போது யாழின் மரபுரிமை, கலாச்சாரம், கௌரவம், அடையாளம் என்பனவற்றை பாதுகாத்து அதனை செய்யுமாறு ஜனாதிபதி எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேவேளை கொழும்பில் கோட் ஷூட் அணிந்து யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர் யாழில் வரவுள்ள சர்வதேச மைதானத்திற்கு எதிராக வழக்கு தொடரப்போகிறாராம் என்றும் கூறப்படுகின்றது.
எமது அரசால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்களாக அவர்கள் மாறியுள்ளனர் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. இந்த நிகழ்வுக்கு தமிழரசு கட்சியினர் உட்பட எல்லோருக்கும் நாம் அழைப்பு விடுத்தோம். ஆனால் எவரும் வரவில்லை. நிகழ்வுக்கு போனால் ஒழுங்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கிளிநொச்சி அண்ணனுக்கு கோட்ஷூட் நபர் கூறினாராம். இப்படித்தான் சாபக்கேடான அரசியல் யாழ்ப்பாணத்தில் உள்ளது. இந்நிலையில் இருந்து நாம் மீள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதவாச்சி கடவத்தகம பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவத்தில் இரு பிள்ளைகளின் தந்தையான 67 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி மூத்த மகன் நடாத்திய தாக்குதலினாலேயே இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் மூத்த மகனுடன் மது அருந்திய நிலையில் ஏற்பட்ட தகராறின் போது மரக்கட்டை துண்டால் தாக்கப்பட்டு வீட்டின் முற்றத்தில் தலையில் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் கிடப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அருகிலுள்ள வீட்டில் வசித்த இளைய மகன் முதலில் கண்டுள்ளார். 42 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மனநல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கல்வி உதவி கொடுப்பனவு முழுமையாக வழங்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட 3000 மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் வீதம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போது கிடைக்கப்பெற்ற மேன்முறையீடுகளை அதிகாரிகள் மீளாய்வு செய்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு இணையாக புயலால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்தல் மற்றும் மீட்டெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட 25,000 ரூபாய் மானியத்தையும் அரசாங்கம் வழங்கியுள்ளது. அனைத்து கொடுப்பனவுகளும் தற்போது முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் தொடர்பான மேலும் முறையீடுகளும் மதிப்பீட்டிலும் உள்ளன என்றும் ஆணையர் ஜெனரல் உறுதிப்படுத்தினார். வீடுகளை இழந்து தற்போது தற்காலிக வாடகை வீட்டில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மாதாந்திர வாடகை உதவி வழங்க அரசாங்கம் தற்போது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிரந்தர வீடு கட்டுவதற்கு பொருத்தமான நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். வீட்டு வசதி கட்டுமானம் தொடங்குவதற்கு முன்பு பாதுகாப்பு மற்றும் பொருத்தத்தை உறுதி செய்வதற்காக மதிப்பீடு மற்றும் ஒப்புதலுக்காக இந்த நிலங்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சாரதிகளுக்கு எதிராக வெளியாகும் கடும் எச்சரிக்கை.
காபோத உயர்தர செயல்முறை பரீட்சை தொடர்பான விசேட அறிவிப்பு. போலீஸ் பரிசோதகருக்கு 7 வருட சிறை தண்டனை. துபாயில் மறைந்திருந்த நபர்கள் இலங்கைக்கு இழைத்து வரப்பட்ட பெண் உள்ளிட்ட மூவர். மார்ச் மாத இறுதிக்குள் வீடுகளுக்கு தேடி வரும் சேவை. கல்வி சீர்திருத்தங்களில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை, பிரதமர் ஹருணி. வெளிநாட்டில் இருந்து வந்த 23 வயது இளைஞன் அதிரடி கைது. தமிழர்களின் காணிகளை விடுவியுங்கள், ஜனாதிபதியிடம் நயினாதீவு விகாராதிபதி எடுத்துரைப்பு.